விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு ரெகக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டியா மாறி இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல விடுதலை சிறுத்தை கட்சிக்கு எதிராக ஒரு சூழ்ச்சி அரசியல் திட்டமிட்டு நடத்தப்பட்டு வருகிறது. திட்டமிட்டு பரப்புபவர்கள் ஒரு சிலர் தான். ஆனா அந்த அந்த கருத்தியலுக்கு வந்து அவங்களே தெரியாம பலியாகக்கூடிய எண்ணிக்கைகள் வந்து ரொம்ப அதிகம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு தருமபுரி கலவரம் எல்லாருக்குமே தெரியும். தருமபுரி கலவரத்துல கிட்டத்தட்ட மூன்று கிராமங்கள் வந்து திட்டமிட்டு அடித்து சூறையாடப்பட்டது. அது வந்து நடத்தப்பட்ட ஒரு பக்காவா பிளான்டு ஒரு வயலன்ஸ், தலித் மக்களுக்கு எதிராக நடந்த ஒரு குற்றம். அந்த குற்றத்தை நம்மளுடைய தலைவர் எப்படி அட்ரஸ் பண்ணாருன்றத அந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய இந்த படுகொலையோட நான் தொடர்பு படுத்தி பேச விருப்பப்படுறேன். என்னன்னா, அன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில இருந்தது. அந்த கலவரம் நடக்கும் போது ஆட்சியில இருந்தது ஏடிஎம்கே. தலைவர் நினைச்சிருந்தா இதை பக்கா அரசியலா மாத்திருக்கலாம். அதிமுகவுடைய அரசியல், அதிமுகவோட ஆட்சியில மிகப்பெரிய தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல, திமுக தான் பெஸ்ட் சோ அப்படின்னு சொல்லிட்டு இதை டைவர்ட் பண்ணிருக்கலாம். வெறும் திமுக அதிமுகவுடைய அரசியலா மட்டுமே இதை பார்த்திருக்கலாம். ஆனால் ஒரு தலைவன் எப்படி முடிவெடுக்கிறான், எப்படி சிந்திக்கிறான் என்பதற்கு மிகச்சிறந்த சான்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தருமபுரி கலவரங்க. அந்த இடத்துல அவர் என்ன பண்ணாருன்னா, தலைவர் எடுத்த முடிவு என்னன்னா, கவர்மெண்ட்டுக்கு அந்த கலவரத்தை தடுக்க வேண்டிய பொறுப்பு இருந்தது, கவர்மெண்ட் தடுக்கல அப்படிங்கறத ஒரு இடத்துல பாயிண்ட் பண்ணாரு. ரெண்டாவது என்ன பண்ணாருன்னா, அந்த குற்றத்தை நடத்தியது யார்? ஒரு ஈவெண்ட் நடக்குது, ஒரு கிரைம் நடக்குது, ஒரு குற்றம் நடக்குது, அது தலித் மக்களுக்கு எதிராக நடந்தாலும் சரி, சொசைட்டிக்கு எதிராக நடந்தாலும் சரி, அந்த குற்றத்துக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது காவல்துறையை தடுக்க வேண்டிய கடமை இருக்கு. ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது வேற, அந்த கிரைமை பண்ண கல்பிரிட்ன்றது வேற. அப்போ தருமபுரி கலவரத்தை பண்ணது யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு ஒரு கலவரம் அப்படிங்கிறத தலைவர் அம்பலப்படுத்தினார். எப்படி அம்பலப்படுத்தினார்? தலித் மக்களை மட்டும் ஒருங்கிணைச்சு அம்பலப்படுத்தல. இது ரொம்ப நுட்பமா நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு பார்ட். தலித் மக்களை மட்டும் அவர் கன்சல்டேட் பண்ணாரா? தலித் அமைப்புகளை மட்டும் அவர் ஒண்ணு சேர்த்தாரா? கிடையாது. தலைவர் எடுத்த முடிவு என்னன்னா, டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ், திக, கம்யூனிஸ்டுகள், பிற கட்சி தோழர்கள் எல்லாரையும் ஒன்றிணைச்சு அந்த இடத்துல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தனிமைப்படுத்தினார். நல்லா யோசிக்க வேண்டிய இடம் இது. நம்மளை தனிமைப்படுத்தி நம்ம நம்மளுக்கு எதிராக அந்த கலவரத்தை பண்ணா. ஆனா தலைவருடைய அந்த நுட்பமான அரசியல் மெச்சூரிட்டியில அவர் பண்ண விஷயம் என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை தனிமைப்படுத்தினார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இப்ப வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியால எந்திரிக்க முடியல. இந்த கான்செப்ட் இப்போ இப்ப ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடந்திருக்குது. ஆட்சியில் இருக்கிறது யாரு? திமுக. திமுக உடைய போலீஸ்க்கு இதுல தொடர்பு இருக்குதா? இன்வெஸ்டிகேஷனுக்கு உட்பட்டது இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். இருக்கும் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அனுமானமும் கூட. அது அது சப்ஜெக்ட் வேற. பட் திமுகவுடைய காவல்துறைய தோல்வின்னு எந்த அளவுக்கு நம்ம இதை சொல்றோமோ அதே ஈக்குவலா இந்த கிரைமோட ரிலேட் ஆயிருக்கக்கூடிய மற்றொரு விஷயம் என்ன, ஆருத்ராவோட கனெக்ட் பண்ணி பேசுறாங்க. அப்போ ஆருத்ராவுடைய டைரக்டர் யாரு? அந்த டைரக்டர் ஹரிஷ் எப்படி பிஜேபியில போய் சேர்றாரு? பிரதமரை வரவேற்கக்கூடிய குழுல அப்படி எப்படி இடம் பெறுகிறார்?
பிரதமரை வரவேற்கக்கூடிய குழுல டக்குன்னு போயிட்டு போயிட்டு யாரானா போயிட்டு இடம் பெற முடியாது. அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் ஐபிக்கு போகும், இன்டெலிஜென்ஸ் பியூரோக்கு போவோம் டெல்லிக்கு. அவங்க அதை ஆய்வுக்கு உட்படுத்திட்டு இவர் கலந்துக்கலாம்னு சொன்னா மட்டும்தான் கலந்துக்க முடியும். அப்போ ஆருத்ராவுடைய டைரக்டர் பிஜேபியில இணையறாரு, பிரதமரை வரவேற்கக்கூடிய ஒரு குழுவில் இருக்கிறாரு. அதோட ஒரு கனெக்டான ஒரு மேட்டரா இருக்கும்போது இந்த இடத்துல இதை ஏன் எல்லாரும் வந்து நம்மளை விமர்சிக்கக்கூடியவர்கள் பிஜேபி பயன் பண்ண மாட்டேன்றாங்க? இப்ப பிஜேபி சொல்லணும் இல்லையா? அப்ப ஆம்ஸ்ட்ராங் ஒரு படுகொலைக்கு ஆருத்ராவுக்கு தொடர்பு இருக்கு, பிஜேபியுடைய அண்ணாமலையுடைய ஸ்டாண்ட் இதுல என்ன அப்படிங்கறத சொல்லணும் இல்லையா? அதை அம்பலப்படுத்தணும் இல்லையா? அங்க எங்கேயுமே யாருமே அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க.